எண் எண்பத்தி ஒன்பது வசன மிக வேற்றி உழலாதே. அந்த பாட்டை தான் நம்ம பார்க்க போறோம். இதோட சந்தம் பார்த்தீங்கன்னா தனன தன தாத்த தனதான, தனன தன அஞ்சு குறில், அப்போ ரெண்டரை அக்ஷரம். அது தனன அப்படிங்கிறது வச்சன, அது ஒன்றரை. தன மிக வச்சன மிக, வச்சனைக்கு மேல ஒன்றைன்னு எழுதிக்கிங்க, மிக மேல ஒண்ணுன்னு எழுதிக்கிங்க. தாத்த அதாவது வசன மிக ஏற்றி, அதுக்கு மேல ஒன்றைன்னு போட்டுக்கோங்க. மறவாதே, அந்த மறவாதேக்கு மேல மூணுன்னு போடுங்க. அதாவது ஒன் பிளஸ் டூ, ஒன் சுண்டு விரல் டூ. ஸோ தக்கிட தக்க தக்கிட தக்க திம்மி தக்க தனன தனன தன தாத்த தனதான தக்கிட தக்க தக்கிட தக்க திம்மி தக்க வச்சன மிக வேற்றி மறவாதே தனன தன தாத்த தனதான மனது துயர் ஆற்றில் உழலாதே தக்கிட தக்க தக்கிட தக்க திம்மி தக்க. இந்த பாட்டோட உட்கருத்து என்னன்னா, நம்ம சரவண பவ மந்திரத்தை ஓத வேண்டும், டெய்லி படிக்கணும் காமத்தை. அதைத்தான் அவர் மெயினாக சொல்லியிருக்காரு இந்த பாட்டில். இந்த பழனிமலையோட சிறப்பெல்லாம் நீங்கள் நாங்கள் பார்த்துட்டோம். இப்போ நான் ராகத்துக்கு போயிடுறேன். இது அம்மா ராகம் ஐம்பத்தி ஒன்பது தர்மாவதி. ரஞ்சனி. அம்மா ராகத்துக்கு எல்லா ஸ்வரமும் வரும். It will go in order and come in order. குழந்தை ராகத்துக்கு அஞ்சு ஸ்வரம் இருந்தால் போதும். It may or may not go in order. அம்மா ராகத்தை ஏன் வாட்சி வாசிக்கணும் அப்படின்னா, ஒரு ராகத்துக்குள்ள ஏகப்பட்ட ராகங்கள் இருக்கு. ரஞ்சனி மாத்திரம் ரசிச்சிங்கன்னா வெறும் ரஞ்சனியோட பெனிஃபிட் தான் கிடைக்கும். அம்மா ராகத்தை வாசிச்சு வாசிச்சிங்கன்னா அந்த அம்மா ராகத்துக்குள்ள இருக்கிற எல்லா ராகத்தோட பலன் கிடைக்கும். அம்மா ராகம் மொத்தம் எழுபத்தி ரெண்டு இருக்கு. குழந்தை ராகம் அன்லிமிட்டெட். எத்தனை நட்சத்திரங்கள் இருக்கிறதோ அத்தனை ராகங்கள் உள்ளன. எத்தனை ராகங்கள் இருக்கிறதோ அத்தனை வினைகள், அத்தனை காரியங்கள் உள்ளன. அது வந்து அன்கவுண்ட் பண்ண முடியாது. ஸோ அம்மா ராகத்தை வாசிச்சு வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட் அதிகம். அம்மா ராகம் மத்தியமாவ தர்மாவதி ஐம்பத்தொன்பது, ராகம் ரஞ்சனி, தாளம் தக்கிட தக்க தக்கிட தக்க திம்மி தக்க. வச்சன மிக ஏற்றி மறவாதே, மனது துயராற்றில் உழலாதே, இசை பயில் ஷடாக்ஷரம் அதாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே. பசுபதி சிவாக்கியம் புணர்வோனே பழனி மலை வேற்றருளும் வேலா அசுரர் கிளை வாட்டி மிக வாழ அமர சீதை மீட்ட பெருமாளே. இசை பயில் ஷடாக்ஷரம் அதாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே. பழனி மலை வேற்றருளும் வேலா. பழனிமலை ஆண்டவனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாத சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி.